Kadaka Rasi நண்பர்களுக்கான நவம்பர் மாத ராசி பலன்கள். இந்த கடகராசியை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசியில் குரு உச்சமாக இருக்கார். அதாவது அடுத்தவனுக்கு அட்வைஸ் பண்ணக்கூடிய தகுதி இருக்குது, ஆனால் ரொம்ப செல்ஃபிஷாக இருப்பீங்க. இந்த மாதத்தில் உங்களுக்கு ஆரோக்கிய விஷயத்தில் பாதிப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் உடம்பை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். ஏன்னா நாலாம் இடத்துல சூரியன் நீச்சமாக இருக்கார். முதல் half first half of the month கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் வரும். குறிப்பாக நெஞ்சு பகுதியில் இன்ஃபெக்ட், இந்த தொண்டை சார்ந்த விஷயங்கள்லாம் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. ஆனால் உங்களுடைய பூர்வ புண்ணிய பலத்தின் காரணமாக உங்களுக்கு குழந்தைகளால் மன நிம்மதி ஏற்படும். உங்களுடைய வியாபார செழிப்புத்தன்மை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உடன்பிறப்புகளுடன் நல்ல அந்யோன்யம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயம் மூத்த சகோதரர்கள், குறிப்பாக உங்கள் வாழ்க்கை துணையின் மூத்த சகோதரர் சகோதரிகளால் உங்களுக்கு ஆதாயம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவர்களால் உங்களுக்கும் உங்களால் அவர்களுக்கும் ஆதாயம் ஏற்படும். இன்ஃபேக்ட் ஒன்றும் சொல்லப்போனால் உங்களுடைய அட்வைஸ் அவங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்குங்க. அது மட்டும் இல்லை, உங்களுடைய வாழ்க்கை துணையின் பெற்றோர், உங்கள் மனைவியோ இல்லை கணவனோ, அவங்க அப்பா அம்மா, அவங்களுக்கு இப்போ நல்ல நேரம் அமையக்கூடிய வகையில் இருக்குது. உங்களால் அவங்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சாதகமான நாட்கள். கடகராசியில் பிறந்தோருக்கான நவம்பர் மாதத்தில் உண்டான சாதகமான நாட்கள்னால் ரெண்டாம் தேதி மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு பத்து பத்து பதினொன்று பன்னெண்டு பதினைந்து பதினாறு பதினேழு இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தைந்து இருபத்தி ஆறு இருபத்தி ஏழாம் தேதி மதியம் இரண்டு மணி வரை. அதன் பிறகு இருபத்தி ஒன்பதாம் தேதி ராத்திரி மற்றும் முப்பதாம் தேதி உங்களுக்கு சாதகமான நாட்கள். இந்த நாட்களில் நீங்கள் உங்களுடைய திருமணம் சார்ந்த பேச்சுவார்த்தைகள், தொழில் முதலீடுகள், உங்களுடைய வியாபாரத்தில் புதிய முயற்சிகள் எடுப்பது, அக்ரிமெண்ட் சைன் பண்ணுறது, ஃப்ரான்ச்சைசி சைன் பண்ணுறது, ஃப்ரான்ச்சைசி ஃப்ரான்ச்சைசர் அலாட்மெண்ட் பண்ணுறது, இதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மேல் படிப்புக்கு முயற்சித்து கொண்டிருக்கும் இளம் தலைமுறையினருக்கு நற்செய்திகள் தருகின்ற நாட்கள் இந்த நாட்கள். இதில் சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்ட்டு ஒரு ரெண்டு நாள் இருக்குது. நவம்பர் இருபத்தி ஏழு மதியம் இரண்டு மணி ஏழு நிமிடம் முதல் நவம்பர் இருபத்தி ஒன்பது இரவு எட்டு மணி முப்பத்தி மூன்று நிமிடம் வரை உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள். இந்த டேஸில் மட்டும் இருபத்தி ஏழு மத்தியானம் ரெண்டு மணிலேருந்து இருபத்தி ஒம்பது ராத்திரி எட்டரை மணி வரைக்கும் நீங்கள் சந்திரன் உங்கள் ராசிக்கு கடகராசிக்கு எட்டாம் இடத்துல, அதாவது கும்பராசியில் இருப்பார், ராகுவோடு இணைஞ்சிருப்பார். ராகுவோடு சேருகின்ற சந்திரன் மனசுல சலனத்தை ஏற்படுத்துவார், தவறான வார்த்தை பிரயோகத்தை ஏற்படுத்துவார். ஏன்னா இரண்டாம் இடத்துல கேது இருக்கார். விரக்தி மனப்பான்மையாக பேசுகிறதா சொல்லிட்டு க இஷ்டத்துக்கு கதை விடுவீங்க, அதுதான் பிரச்சனையே. அது உங்களுக்கு சிக்கலை ஏற்படுத்தும் இந்த நாட்களில் மட்டும். இந்த நவம்பர் மாதத்தில் கடகராசியில் பிறந்த குடும்ப தலைவிகளுக்கு இரண்டாம் வீட்டதிபதி நீச்சஸ்தானத்தில் இருக்கிறதுனால மாத முற்பகுதி நவம்பர் பதினாறு வரைக்கும் உங்களுக்கு குடும்பத்தில் ஏதாவது ஒருத்தர் ஒன்று மாற்றி ஒருத்தர் யாருக்காவது ஆரோக்கிய செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முதல்ல உங்களுக்கு வரும், அடுத்தது உங்கள் குழந்தைகளுக்கு வரும், உங்கள் குழந்தைகளுக்கு முடிஞ்சோடனே உங்களுடைய மாமனார் மாமியாருக்கு, அடுத்தது உங்களுடைய கணவருக்கு, இப்படி லைனாக ஹெல்த் இஷ்யூஸ் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் வந்து உடம்பை வந்து கவனமாக பார்த்துக்கோங்க. நீர் சார்ந்த இன்ஃபெக்ஷன் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் வந்து சுக்கிரன் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துல பாதகாதிபதி மூன்றாம் இடத்துல நீச்சமாக இருக்கார். ஆனால் அது நல்ல விஷயமா இருந்தாலும் சனியால் பார்க்கப்படுவது உங்களுடைய சக பணியாளர்கள் விஷயத்தில் அல்லது வீட்டில் வேலை செய்யக்கூடிய உங்களுடைய வீட்டில் சர்வன் மைடு வேலை பண்ணுவாங்களே அவங்க மூலமாக உங்களுக்கு இன்ஃபெக்ஷன் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அதே சமயம் சுக்கிரன் இரண்டாம் தேதி அன்னைக்கு பயிற்சி ஆகிறாரு நான்காம் இடத்திற்கு. அதனால் ஆரோக்கியத்தில் கவனம் கொள்வது நல்லது. அலுவலக ரீதியாக உங்களுக்கு மேலதிகாரிகளின் தரம் தாழ்ந்த செயல்பாடுகள் இந்த ராசியில் பிறந்த உத்தியோகஸ்தர்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. இடமாற்றம் கேட்டிருப்பீங்க, உங்களுக்கு அவங்களுடைய குதர்க்க பேச்சுக்கள் அல்லது ஏதாவது வேண்டாத விஷயம் பண்ணுவாங்க தெரியுமா, இந்த திருசம வேலைன்னு சொல்லுவாங்க. இந்த திருசம வேலை பண்ணிட்டு உங்களுக்கு அந்த இடமாற்றத்தை தடுப்பதற்கு அவர்கள் முயற்சி எடுப்பார்கள். அதனால் அவங்கக்கிட்ட பட்டும் படாமலும் பே சண்டை போட்டிங்கன்னா பிரச்சனை ஜாஸ்தியாகிடும். அதனால் பேசுகிறத குறைச்சிக்கோங்க. இந்த கடக ராசியில் பிறந்த பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகள் படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கக்கூடிய மாதமாக இருக்கும். படிப்பில் ரொம்ப விசேஷமாக இருப்பீங்க, ரொம்ப அறிவாளித்தனமாக செயல்படுவீங்க. ஏதாவது காம்படிட்டிவ் காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதுறீங்க இல்லாது ஏதாவது வேலைக்காக முயற்சி எடுக்கிறீங்கன்னா உங்களுக்கு அந்த எக்ஸாம்ஸில் சக்ஸஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயம் இந்த ராசியில் பிறந்த ஆண் பெண்கள் தங்களுடைய உடன்பிறப்புகள் மூலமாகவோ அல்லது பங்காளிகள் மூலமாகவோ இருந்த சங்கடங்கள் விலகும். அதனால் உங்களுடைய பங்காளி சண்டை விலகிறதுனால பூர்வீக சொத்து சார்ந்த விஷயங்களில் ஆதாயம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மதிப்பு மரியாதை உயர்வதற்கு வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக இந்த ராசியில் பிறந்த கடக ராசியில் பிறந்த கலைத்துறை நண்பர்கள், கலைத்துறையில் பிறந்தவாளுக்கு மரியாதை உயர்வு ஏற்படும், செல்வாக்கு உயர்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள்லாம் வருமானத்திற்கு ஒரு தடையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் தரமான வார்த்தைகளை பேசாமல் தவறான வார்த்தைகளை பேசுவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இரண்டாம் வீட்டதிபதி நீச்சமாக இருக்கிறதுனால உங்களுக்கு தடுமாற்றமான வார்த்தைகள் ஏற்படும். குறிப்பாக ஆன்மீக பேச்சாளர்களுக்கெல்லாம் தேவையில்லாத சில அபவாத பெயர் ஏற்படுகின்ற சூழ்நிலை ஏற்படும். இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் ராசிக்கு இரண்டாம் வீட்டு அதிபதியான சூரியன், அவர் ஏற்கனவே உங்களுக்கு பாதகாதிபதி, அவர் நீச்சமாக போயிருக்கார். ஒரு கேள்வி வரும், பாதகாதிபதி கெட்டு போனால் நல்லது தானே சார் அப்படின்ட்டு. நல்லது தான். ஆனால் அவர் நாலாம் இடத்துல போயிருக்கிறதுனால தேவையில்லாத, அதுவும் குறிப்பாக நீச்சமாக இருக்கிறதுனால தவறான வார்த்தை பிரயோகத்தை ஏற்படுத்தி உங்களுடைய கௌரவத்தை உங்களுடைய தொழிலில் ஒரு மந்தத்தன்மை ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ பேச்சை தொழிலாக கொண்டவர்கள் கவனத்துடன் பேசுவது நல்லது. அதே சமயம் வருமானத்தில் ஒரு சின்ன தடை ஏற்படுறதுக்கு பதினாறாம் தேதி வரைக்கும் இருக்கும். அதனால் பதினாறாம் தேதி வரைக்கும் உங்களுடைய மாசாந்திர செலவுகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் ஐந்தாம் இடத்துல புதன் இருக்கிறதுனால வியாபாரத்தில் ஒரு மந்தத்தன்மை ஏற்படுகின்ற சூழ்நிலை, அன்வான்ட் ஆர்குமெண்ட்ஸ், அதாவது வம்பு வழக்குகள்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. பூர்வீக சொத்து சம்பந்தமான விஷயங்கள்ல ஓரளவுக்கு நற்பலன்கள் ஏற்படும், அதிலெல்லாம் கெடுதல் கிடையாது. இந்த கடகராசியில பிறந்த அரசாங்க உத்தியோக உத்தியோகஸ்தர்களுக்கு மேலதிகாரிகளின் தவறான குற்றச்சாட்டுகள் அல்லது தவறான வேலைகள் காரணமாக தடுமாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் பாசிட்டிவான விஷயங்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் குடும்பத்தில் இருந்த சிக்கல்களை தீர்க்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக பேசணும். ஏன்னா வார்த்தைகளில் கவனம் தேவை. இரண்டாம் இடத்ததிபதி சூரியன் மாத பிற்பகுதியில் பதினாறாம் தேதிக்கு மேலே ஐந்தாம் இடத்துக்கு பயிற்சியாகி குருவின் பார்வையில் வரும்போது செவ்வாயோடு இணையும் பொழுது உங்கள் குடும்பத்தில் ஒற்றுமைத்தன்மை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளார ம மனஸ்தாபம் இருந்ததுன்னா பிரிஞ்சவங்க சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. குழந்தைகளால் மன நிம்மதி ஏற்படுகின்ற சிறப்பான மாதமாக இருக்கும் இந்த நவம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும். படிக்கிற குழந்தைகள் படிப்பில் ஆர்வம் அதிகரித்து உங்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. மேல் படிப்புக்கு முயற்சி எடுக்கிறவங்களுக்கு உங்களுடைய ஆதாயத்தை பெறுவதற்குண்டான வாய்ப்புகள் ஏற்படும். உங்களை பொறுத்த வரைக்கும், அதாவது கடகராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தில் நீங்கள் என்ன விஷயம் பண்ணால் எங்களுக்கு நல்லது நடக்கும் சார், பரிகாரம் என்ன சார் அப்படின்னு கேட்டேன்னா, சுப்பிரமணிய சுவாமி, திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமியை வணங்க வேண்டும். திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமின்னா அங்கே அவருக்கு பேர் வந்து செந்திலாண்டவன்னு பேர். ஏன் செந்திலாண்டவன்னா அவர் வந்து அதாவது எல்லாருக்குமே ஆண்டவனாக திகழக்கூடிய ஆற்றல் ஒருத்தருக்கு மட்டும் உண்டுன்னா அது யாருன்னா செந்திலாண்டவன் தான். அதனால தான் அந்த இடத்துக்கு ஆண்டவன்னு பேர் அவருக்கு. அதாவது உலகத்தை ஆளக்கூடிய ஆற்றல் ஏற்பட்ட கொள்ளக்கூடிய நபர் அப்படிங்கிறனால அந்த செந்தில் ஆண்டவனை தரிசித்து வழிபடுங்கள். அப்படி இல்லை போக முடியலன்னா அந்த திருச்செந்தூருக்கு உண்டான சஷ்டி கவச்சம் இருக்குது. அதுக்கு தேவராய சுவாமிகள் தேவராய சுவாமிகள் வந்து ஒவ்வொரு இடத்துக்கும் அந்த அறுபடை வீட்டுக்கும் எழுதியிருக்காரு. அதில் திருச்செந்தூருக்கு உண்டான சஷ்டி கவசத்தை படித்து வாருங்கள். அப்படி தெரியல அதெல்லாம் கவலைப்பட வேண்டாம். உங்களுக்கு தெரிஞ்ச கந்த சஷ்டி கவசத்தை படிச்சுட்டு வாங்க. முடிஞ்சதுன்னா உங்களுக்கு திருப்புகழை படித்து வருவதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுகின்ற சூழ்நிலைகள் அமையும். ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் திருச்செந்தூர் முருகன் உங்களுக்கு துணை இருப்பான். இந்த நவம்பர் மாதத்தில் வரக்கூடிய பலாபலன்கள் உங்களுக்கு சாதகமாக நடந்திட வேண்டும். அதுவும் குறிப்பாக நவம்பர் பதினாறுக்கு மேலே குருவின் பார்வையில் சூரியன் வரதுனாலையும், நவம்பர் இருபத்தெட்டு சனி வக்ர நிவர்த்தி அடையிறதுனாலையும் பலவிதமான க்ஷேமங்களும் யோகங்களும் அனைத்து மக்களுக்கும் ஏற்பட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.